சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே மனுஷன் பிறக்கிறான், வாழ்கிறான், எங்கேருந்து வரான், மரணத்துக்கு அப்புறம் எங்கே போகிறான் எதுவுமே தெரியல. சின்ன குழந்தையா பிறந்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைய ரொம்ப ஆசையாக வளர்த்து, எல்லாரும் குழந்தை பிறந்தோன்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நைன்டி நைன் பர்சன்ட்டு பிள்ளைய டாக்டர் ஆக்கணும் குழந்தை பிறந்தோடனே. ஏன் வேறு படிப்பே இல்லையா, வேறு தொழிலே இல்லையா, ஏன் அருமையான உணவு கொடுக்கக்கூடிய விவசாயம் இல்லையா, ஆசிரியர் பணி இல்லையா, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற பணிகள் இல்லையா? அநேகர் நான் பார்க்குறேன், என் பிள்ளை டாக்டர். என்னையா அது? ம் என்ன நோக்கம் அது? எல்லாரும் வியாதியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை. இன்றைக்கி ஒரு மனிதன் பிறந்து அவன் வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடுது. ஒரு வாழ்க்கைக்கு அர்த்தத்தை இயேசு சொல்கிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் அர்த்தத்தை பைபிள் சொல்லுது. பைபிளை படித்தா நல்லா தெரிஞ்சுக்கலாம். தேவனுடைய வசனங்கள்லாம் புடமிடப்பட்டவை. அதை நீங்கள் வாசிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். தேவனுடைய கிருபைகள் வந்து உங்களுக்கு அளவிட முடியாததாக இருக்குது. தேவன் உங்களுக்கு நன்மைகளை தருகிற தேவனாக இருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் கிருபை செய்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான நன்மைகளை, ஞான நன்மைகளை அவர் கொடுப்பார். வேதத்தில் இருக்கிற ஞானங்கள், பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற நன்மைகளை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இந்த வேதத்தின் மகத்துவங்களை கர்த்தர் உங்கள் கையில் கொடுத்துருக்கிறார். வேதத்தை சாதாரண ஒரு புஸ்தகமாக வாசிக்கிறதை விட அது கர்த்தருடைய வார்த்தைங்கிற நம்பிக்கையோட உறுதியோடு நம்ம வாசிக்கும் பொழுது அநேக ரகசியங்கள் கற்றுக்கொள்ள முடியுது. இந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்குது. மனுஷன் பிறந்து எல்லாம் கற்றுக்கிட்டு வாழ்ந்து போய் மரணத்துக்கு அப்புறம் ஒன்றுமே இல்லாமல் போகுது அப்படின்னு சொன்னால் அது என்ன? அது ஒரு சூன்யமாக போயிடுது. மரணத்துக்கு அப்புறம் அவனை எரிச்சிட்றாங்க, இல்லை புதைச்சிட்றாங்கும் பொழுது அதுக்கப்புறம் மனுஷனே இல்லை, அவன் வாழ்க்கையே இல்லை, அவன் அவ்வளோதான் அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. ஆனால் இயேசுங்க சொல்கிறாரு, மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, உயிர் தழுதல்ங்கிறார். உயிர் தழுதல் அப்படிங்கிறார். மரிச்சவன் திரும்ப ஏந்திரிச்சு வாழ்வான், நித்தியமாக என்னோட வாழ்வாங்கிறார், தெய்வத்தோட வாழ்வான். இதுதான் கிறிஸ்டியானிட்டி. தெய்வத்தோட ஒரு வா வாழ்கிற வாழ்க்கை. பூமியில் இருக்கும் நாட்களில் தெய்வத்தை ஆராதித்து வாழ்வது, மரணத்துக்கு அப்புறம் தெய்வத்தோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை, நித்திய ஜீவன், பரலோக ராஜ்யத்தை கர்த்தர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார்.
பூமியில் மனிதன் படைக்கப்பட்டதுடைய நோக்கம் சர்வ வல்லமுள்ள தெய்வத்தை துதிப்பதற்கு, அவரோடு பேசுவதற்கு. ஒரு ஆணை படைக்கிறாரு, ஆணுடைய விழாவிலேருந்து ஒரு பெண்ணை உண்டாக்குறாரு. அவள் சேர்ந்து வாழ்ந்து சந்ததியை உண்டாக்குறாங்க, மனித சந்ததியை. அந்த சந்ததி பாவப்படும் பொழுது, கரை போடும் பொழுது, அந்த சந்ததியில் தெய்வம் வந்து பிறந்து, மனுஷனாகவே பிறந்து அவங்க அவர் ரத்தம் சிந்தி அவங்களுக்காக அந்த ரத்தத்தை, தன்னுடைய ரத்தத்தை சிந்தி பாவ மன்னிப்பை கொடுக்குறாரு. திரும்ப அந்த ஜனங்களை மீட்டுக்கிறார். இதுதான் கிறிஸ்டியானிட்டி. கடவுள் யாரையும் அழிக்கலை, தன்னை த தன்னை கொடுக்குறாரு, பலியாக கொடுக்குறாரு. யாரையும் அழிக்கலை, யாரையும் அழிச்சு அதுக்கு ஒரு வருஷம் பண்டிகையெல்லாம் கொண்டாடலை. தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்குறாரு. உயிர் தழுறார். நீங்கள் எல்லாம் உயிர் தழுவீங்கன்னு உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாரு. நீ என்றைக்கு என்னோட வாழ்ந்திருப்பீங்கிறார். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணுமா? Please read Bible. பைபிளை படிங்க. பைபிளில் எத்தனையோ அர்த்தங்கள் இருக்குது. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விளக்கங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.